நம்ம இப்போ எல்லாம் ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் பேசுறதுக்கு காரணம் அதுதான். இந்தியாவில் 80% ஆஃப் the people வந்து ப்ரோட்டீன் ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க ஒருத்தவங்க வெயிட் அதிகமாக இருக்காங்க, கம்மியாக இருக்காங்கன்றதை இப்போ நம்ம பார்க்கறதே கிடையாது. உங்கள் உடம்புல உங்களோட வெயிட்டுக்கு தேவையான பர்சன்டேஜுக்கு மசில் மாஸ் இருந்தால் நீங்கள் ஸ்ட்ரென்த். ஸோ அந்த ப்ரொபோர்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா உங்களோட ஐடியல் வெயிட்டை விட நீங்கள் ஹையாக இருந்தாலும் தப்பில்லை.
அதாவது ஓரளவுக்கு பொருத்தமான உடல் எடையில் இருக்கிற நீங்கள் 10 கிலோ வரைக்கும் குறைக்கணும்னு நினைச்சதுக்கு என்ன ரீசனுங்கிறது தான் என் கேள்வி.
ஒல்லியாக இருக்கணும் தான். இப்போ ஷாப்பிங் போகிறேன், எனக்கு ஷாப்பிங் போக பிடிக்கும். இப்போ ட்ரையல் ரூமில் போனாலே சில ட்ரெஸ்ஸஸ் பிடிச்சதுனாலும் அது போட்டாலுமே நான் ரொம்ப சப்பியாக தெரிஞ்சேன். அழகாக இருக்கணும் தான் சார்.
அழகாக இருக்கணும்னு, கொஞ்சம் அழகாக இருக்கணும் அல்லது நல்லா ஃபிட்டான உடைகள் போட்டுக்கிறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு குறைக்கிறேன் அப்படின்னு.
ஜீரோ சைஸு, Love Handle இதெல்லாம் சொல்லுவாங்க சார்.
லவ் ஹேண்டில்னா என்ன? எனக்கு அது புரியல.
அந்த இடத்துல ஒரு சைடில் சைடு தொப்பை.
இந்த இடத்துல சதை இல்லாமல் இருக்கணுமா? அங்க சதை இருந்தா லவ் ஹேண்டிலா?